தமிழன் பத்திரிகையும் அதனை உட்பக்கத்தில் பிரதான செய்திகளாக சுட்டிக்காட்டியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தயாசிரி ஜெயசேகர் எம்பியினுடைய கருத்தை மேற்கோள் காட்டி பின்வருமாறு ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தையும் ரத்து செய்வது அநீதியானது என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். பாராளுமன்ற ஓய்வூதிய ரத்தை எதிர்காலத்துக்கு அமுலாகும் வகையில் அரசாங்கம் செயற்படுத்த வேண்டும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சலுகை வழங்க வேண்டும். அதனை விடுத்து ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தையும் ரத்து செய்வது அநீதியானது என ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய குருநாகல் மாவட்ட எம்பி தயாசிரி ஜெயசேகர் நேற்று சபையில் தெரிவித்திருந்தார். பாராளுமன்றம் நேற்று இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் தான் தொடர்பான கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். இந்த சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுது இந்த கருத்துக்கள் பிரதானமாக தெரிவிக்கப்பட்டிருந்தன.
මන්ත්‍රීවරු සම්බන්ධව, හිටපු අමාත්‍යවරු සම්බන්ධව, හිටපු ජනාධිපතිවරු සම්බන්ධව ඔවුන්ගේ වැටුප් සහ හිමිකම් පිළිබඳව තීරණය කරන්න හදපු වාර්තාව. මේක ගෙනල්ලා දෙනවා ජනාධිපතිතුමාගේ අතට ගිය දොළොස් වෙනි දෙදහස් විසිහතරේ දොළහයි තුන් වෙනිදා දෙවෙනිදා. එතකොට මේ මේ චිත්‍රසිරි වාර්තාව මත පදනම් වෙලා තමයි තමුන්නාන්සේලා මේ මන්ත්‍රීවරුන්ගේ විශ්‍රාම වැටුප අහෝසි කිරීමේ යෝජනාව ගේන්නේ.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், சிறப்புரிமைகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரித்து தொடர்பில் ஆராய்வதற்கு சித்ரஸ்ரீ குழு நியமிக்கப்பட்டது.
ඒ නිසා ආණ්ඩුවට යුතුකමක් තියෙනවා පළවෙනියෙන් කරුණාකරලා චිත්‍රසිරි වාර්තාව මේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න. මම මේක ගිහිල්ලා ඉල්ලපුවාම දෙන්නම් කියලා කිව්වා, තාම ඒක හම්බෙලා නැහැ.
இந்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாம் தேதியன்று அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறது.
ඒ පළවෙනි කාරණේ.
இந்த குழுவின் பரிந்துரைமைக்கமையாகவே பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது.
දෙවෙනි කාරණේ තමයි මේ විශ්‍රාම වැටුප් ක්‍රියාමාර්ගය පිළිබඳව හදිස්සියේ ආපු යෝජනාවක් නෙවෙයි මේක. මොකද හේතුව
சித்ரஸ்ரீ அறிக்கையை அரசாங்கம் முழுமையாக பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். அறிக்கையில் உள்ள முழு உள்ளடக்கத்தையும் நாங்கள் அறிய வேண்டும். மக்களுக்கு இல்லாத எதையும் தாங்கள் அனுபவிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி உட்பட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் குறிப்பிட்டார்கள். ஆனால் இன்று அனைவரும் சுகபோகமாக வாழ்கிறார்கள். அனைவருக்கும் வாகனம் வழங்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் தற்போது பொது போக்குவரத்து சேவையினை பயன்படுத்துகிறார்கள். அனைவரும் ஏதாவது ஒரு வழியில் ஊழல் செய்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அளவில் தான் சம்பளம் கிடைக்கப்படுகிறது. அவ்வாறாயின் மாதாந்தம் குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாய் ஓய்வூதிய கொடுப்பனவே கிடைக்கும். பெரும்பாலானவர்கள் எவ்வித தொழிலும் இல்லாமல் இந்த கொடுப்பனவை நம்பியே வாழ்கிறார்கள். பாராளுமன்ற ஓய்வூதிய ரத்தை அரசாங்கம் எதிர்காலத்துக்கு அமுலாகும் வகையில் செயற்படுத்த வேண்டும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சலுகை வழங்க வேண்டும். அதனை விடுத்து ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தையும் ரத்து செய்வது அநீதி. தேசிய மக்கள் சக்தியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களதும் மாத சம்பளம், அந்த கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினருடைய மாத சம்பளம் மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சி நிதியத்துக்கு செல்கிறது. இது முற்றிலும் சட்டவிரோதமான செயல் என்ற விடயத்தினை அவர் நேற்றைய தினம் சபையில் முன்னிறுத்தி பேசியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.